நாம் ஒவ்வொருவரும் போட்டி நிறைந்த உலகத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்திருப்போம். நமது மதிப்பை ஆக்கிரமிப்பது போட்டியாக மாறிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். போட்டி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்ற நிலைக்கு இன்று நாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் போட்டி தேவைதான் என்றாலும் போட்டியே வாழ்க்கையாக அமைந்துவிட்டால் அதன் இனிமையை நம்மால் ரசிக்க முடியாது. இன்றைய காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்கு முன்பே அந்த குழந்தையை எப்படியெல்லாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கனவு காண்கிறோம். கனவு காண்பது தவறில்லை. ஆனால் அவர்களின் சுதந்திரத்தை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமது குழந்தைகளை போட்டிக்கு தயார் செய்கிறோம் என்ற பெயரில் அவர்களின் வாழ்க்கைக்கு நாம் இடையூறாக இருக்கக்கூடாது என்பதில் நாம் தெளிவாயிருக்க வேண்டும். இன்று வளரும் எந்த தலைமுறையும் மற்றவர்களோடு தங்களை ஒப்பிடுவதை விரும்புவதில்லை. நமது குழந்தைகள் மட்டும் எல்லாவற்றிலும் முதலிடம் பெற வேண்டும் என்று நினைத்தால் எந்த குழந்தைக்குத்தான் முதலிடம் கொடுப்பது? குழந்தைகளின் வளர்ச்சிக்கு பெற்றோர்கள் உதவுவது தவறில்லை. ஆனால் அவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கவும் நம்மை பயிற்றுவிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவரும் மதியிழந்து போனதால் தான் இந்த அநீத போட்டிகள், நிம்மதியை கெடுக்கும் நச்சு காற்றுகள் நம்மை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நமது கண்களில் பேராசையும் எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்ற சுயநல வெறியும், எவரையும் போட்டி மனப்பான்மையுடன் எண்ணுகின்ற மனப்பாங்கும் இருந்ததென்றால் நாம் எவ்வளவு வெள்ளையாக பளிச்சென இருந்தாலும் பொலிவோடு காணப்படுவதற்கான சாத்தியமில்லை. திருப்தி இருக்கின்ற கண்களில்தான் ஒளி வீசுகின்ற தன்மை நிறைந்திருக்கும். ஏக்கமில்லாத இதயங்கள், இன்னும் வேண்டும் என்கிற முனைப்பு இல்லாத மூளைகள், அனைவரையும் சமமாக எண்ணுகிற மனப்பான்மை அதிகமாக இருக்கின்ற நாட்டில் போட்டி வெளியேற்றப்படுகிறது. அத்தகைய இதயங்களாக நாம் நம்மை மாற்றுவோம். கடிவாள குதிரை கட்டுப்பாட்டோடு செல்லும். போட்டி மனதிற்கும் கடிவாளம் போட்டால் நிம்மதி நமது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்வோம்.